So Newton வந்து ஒரு மூணு லா டெரைவ் பண்ணார். ஸோ முதல்ல வந்து law of inertia, second law வந்து force equal to mass into acceleration, third law action and reaction. So இந்த மூணு லா வந்து நியூட்டன் கண்டுபிடிச்சார். இது இல்லாத நியூட்டன் வந்து ஸோ கிராவிட்டிலாம் நிறையா கண்டுபிடிச்சிருக்காரு. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு என்னென்னா நியூட்டன் லா என்னங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஸோ அதுக்கப்புறம் அந்த லா எங்கெங்கே அப்ளை ஆகுது, நம்ம ரியல் லைஃப்பில் நியூட்டன் லா எங்கெங்கே யூஸ் ஆகுது, ஸோ இதெல்லாம் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கப்புறம் இதனுடைய மொமெண்டம் என்ன சேஞ்ச் ஆகுது, அதனால் எது எஃபெக்ட் ஆகுது, ஸோ அதை பற்றி இன்றைக்கி லேர்ன் பண்ண போகிறோம். ஸோ அதே மாதிரி ஒரு லாவுக்கும் இன்னொரு லாவுக்கும் என்ன ரிலேஷன். ஸோ ஃபஸ்ட் லா தான் முதல்ல கண்டுபிடிச்சார். ஸோ அந்த ஒரு லாவிலிருந்து தான் அடுத்தடுத்த லா வந்து அவர் டெவலப் பண்ணார். ஸோ நியூட்டனுங்கிறது ஒரு மிகப்பெரிய சயின்டிஸ்ட்டு தெரியும் ஆல்ரெடி. ஸோ ஒரு ஆப்பிள் பழம் உழவுறதை வச்சு அது வந்து கிராவிட்டியை கண்டுபிடிச்சார். ஸோ அந்த ஆப்பிள் பழம் விழுந்ததை மட்டும் அவர் கண்டுபிடிக்கல. அதுக்கப்புறம் ஏன் நிலா வந்து மேலே இருக்குது, அது ஏன் கீழே உழவுல, ஏன் ஆப்பிள் பழம் மட்டும் கீழே உழுவுது, இது உழவுற காரணம் என்ன, அது உழவாத இருக்கிறதுக்கு என்ன காரணம், ஸோ இப்படிலாம் திங்க் பண்ணி தான் ஸோ அவர் வந்து கிராவிட்டி கண்டுபிடிச்சார். ஸோ ஃபஸ்ட்டு நியூட்டன் பார்த்தோம்னா ஒரு England scientist and mathematician. So இவர் வந்து ரொம்ப ஃபேமஸான சயின்டிஸ்ட்டு. இவர்னால தான் ஸோ ஒரு physics அண்டு மேக்ஸு எல்லாமே ரொம்ப டெவலப் ஆச்சு. ஸோ இவர் வந்து இந்த லாவோட மோஷன் கண்டுபிடிச்சார். ஸோ இந்த நியூட்டனுடைய மூணு லா ஒரு முக்கியமான லா. ஸோ ஃபஸ்ட் லா என்னென்னா motion stay in the motion in object rest in turn and J stay unless act upon the unbalanced force. So அதாவது நம்ம தமிழில் சொல்ல போனோம்னா ஒரு பொருள் இயக்கத்தில் இருந்தால் தொடர்ந்து இயக்கத்திலே இருக்கும், நிலையாக இருந்தால் நிலையாகவே இருக்கும். ஸோ இதுதான் நியூட்டனுடைய first law. So second law பார்த்தோம்னா force equal to mass into times of acceleration. இது செகண்ட் லா. தேர்ட் லா எல்லாம் ஃபேமஸ் ஆனது, every action here equal and opposite reaction. So இதுதான் மூணு லா. ஸோ இப்போ வந்து நான் ஃபஸ்ட் லா பற்றி பார்க்க போகிறோம். ஸோ நியூட்டனோட ஃபஸ்ட் லா எடுத்துட்டோம்னா, ஸோ நான் இப்போ சொன்னதான் அந்த ஆக்ஷன் அண்டு ஒரு பொருள் இயக்கத்திலே இருக்குது அல்லது நிலையாக இருக்குது சொல்கிறோம். ஸோ ஒரு பொருள் நிலையாக இருக்கிறது நம்ம ரியல் லைஃப்பில் பார்க்குறோம். ஒரு கல்லோ ஏதோ ஒரு பொருளோ ஸோ வச்சோம்னா அது வந்து நிலையாகவே இருக்குது. அதே டைமு ஒரு இயக்கத்தில் உள்ள பொருள் தொடர்ந்து இயக்கத்திலே இருக்கா இல்லை அதை அதான் மாறுதா?
ஸோ உதாரணத்துக்கு ஒரு ஃபேன் இருக்குது. ஸோ இப்போ ஃபேன் போட்டோம்னா ஃபேன் சுற்றிக்கிட்டே இருக்கணும். திரும்ப சுவிட்சை ஆஃப் பண்ணாலும் அது வந்து சுற்றிக்கிட்டே இருக்கணும். ஸோ அதான் இயக்கத்தில் உள்ள பொருள் தொடர்ந்து இயக்கத்தில் இருக்கணும். ஸோ அதான் ஃபஸ்ட் லா சொல்லுது. ஆனால் ஏன் அந்த ஃபேன் சுவிட்ச் ஆஃப் பண்ணால் அது அது நின்றுது, என்ன காரணம்? ம் சொல்லுங்கள் பாப்போம். நியூட்டன் ஃபஸ்ட் லா வச்சு.
புரியல சார், நீங்கள் எந்த மாதிரி கொஸ்டின் கேட்குறீங்க?
இல்லை, நியூட்டன் ஃபஸ்ட் லா பிரகாரம் ஸோ ஒரு பொருள் வந்து மோஷனில் இருந்தால் கண்டினியூவாக மோஷன்லேயே இருக்கணும், ரெஸ்ட்டில் உள்ள பொருள் ரெஸ்ட்டில் இருக்கணும். ஸோ அதான் Newton first law.
Yes sir.
So இவர் தான் ஃபேமஸான ஃபஸ்ட் லா வந்து டெரிவ் பண்ணியிருக்காரு. ஸோ ரெஸ்ட்டில் உள்ள பொருள் எடுத்துட்டோம்னா, ஸோ ஏதோ ஒரு பொருள், ஒரு கல்லோ ஒரு புக்கோ ஏதோ ஒன்று வைக்கிறோம். ஸோ வச்சிங்கன்னா அது அப்படியே தான் இருக்கும், அது எங்கேயுமே நகராது. ஸோ அது ஓகே. ஸோ அதே மாதிரி மோஷனில் உள்ள ஒரு பொருள், இப்போ ஒரு கல்லை ஒன்று தூக்கி போட்டிங்கன்னா கல் போயிட்டே இருக்குது, மோஷனில் இருக்குது. ஸோ கண்டினியூவாக அந்த மோஷன் கண்டினியூ ஆகிட்டே தான் இருக்கணும். புற விசை செயல்படாத வரை, எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகாத வரைக்கும் ஸோ அந்த பொருள் கண்டினியூ என்ன பண்ணிகிட்டு இருக்கணும், அதே மோஷனில் கண்டினியூ பண்ணணும். ஏன் ரியல் லைஃப்பில் அந்த மாதிரி கண்டினியூ ஆகலை? இப்போ ஒரு ஃபேனே சுற்றுது, சுவிட்சை ஆன் பண்ணுறோம், ஃபேன் சுற்றிக்கிட்டே இருக்குது. ஸோ அது வந்து இயக்கத்தில் இருக்குது. ஃபேன் சுவிட்சை ஆஃப் பண்ணாலும் என்ன பண்ணணும்? நியூட்டன் ஃபஸ்ட் லா பிரகாரம் கண்டினியூவாக சுற்றிக்கிட்டே இருக்கணும்ல.
Yes sir.
So மோஷனில் உள்ள ஆப்ஜெக்ட் வந்து கண்டினியூவாக மோஷன்லேயே இருக்கணும். ஏன் ஃபேன் வந்து கண்டினியூவாக மோஷனில் இல்லை?
எக்ஸ்டர்னலாக வேறு ஏதோ ஃபோர்ஸ் கொடுக்குறாங்க.
என்ன ஃபோர்ஸ் கொடுக்குறாங்க? எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் ஆக்ட் ஆனால் தான் அதனோட இயக்கம் வந்து மாறும். அப்போ ஃபேனில் என்ன எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகுது?
தெரியல சார்.
ஒரு கல்லையே ஒன்று தூக்கி போடுறோன்னு வச்சுக்கோங்க, கையில் ஒரு கல் எடுத்து வேகமாக தூக்கி எறிகிறோம். ஸோ கல் வந்து மூவ் ஆகிட்டே இருக்குது. ஸோ திரும்ப கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அது ஸ்டாப் ஆயிடுது. ஸோ அதுவும் என்ன பண்ணல, நியூட்டன் ஃபஸ்ட் லா பிரகாரம் கண்டினியூவாக மோஷன் கண்டினியூ மோஷன் நடக்கவே இல்லை. ஸோ இதில் என்ன நடக்குது? ரெண்டு இங்கே என்ன ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகுது? ஸோ க
அதுக்கு ஆப்போசிட்டாக ஃபோர்ஸ் அவ்வளோதானே சார்?
இல்லை, ஆப்போசிட் ஃபோர்ஸ் இல்லை, எக்ஸ்டர்னலாக ஒரு ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகுதுன்னு ஃபஸ்ட்டு சொன்னீங்க. ஸோ எக்ஸ்டர்னலாக ஒரு ஃபோர்ஸ் ஆக்ட் ஆனால் தான் அந்த மோஷனில் ஏதாவது மாற்றம் இருக்கும், இல்லைன்னா அந்த மோஷனில் எந்த விதமான மாற்றமும் இருக்காது. ஸோ நம்ம ரூமில் பார்த்தோம்னா ஃபேன் ஓடும்போது ரூம்பு வந்துக்குள்ளே அட்மாஸ்பியர் இருக்குது, ஏர் இருக்குது.
Yes sir.
ஸோ அந்த ஏரை மீறி தான் அந்த ஃபேன் சுற்றுது. அதனால தான் ஃபேன் சுற்றும் போது நமக்கு சவுண்டு வருது. ஸோ ஏரே இல்லைன்னா ஃபேன் சுற்றும் போது எந்த விதமான சவுண்டும் வராது. ஸோ ஏர் இருக்கனால ஏரில் வந்து உராசிக்கிட்டு தான் அந்த ஃபேன் சுற்றிக்கிட்டு இருக்குது. ஸோ காற்றை மீறி. ஸோ காற்று வந்து அந்த ஃபேன் சுற்றுறதுக்கு ஒரு தடையாக இருக்குது. ஸோ அந்த காற்றோட உராசும் போது அங்கே ஒரு ஃப்ரிக்ஷன் ஃபோர்ஸ் ஏற்படுது.
அப்போ ஃபேன் ஃப்ரீயாக சுற்றுச்சுன்னா சுற்றிக்கிட்டே இருக்கும். அந்த ஃபேன் சுற்றுறத தடுக்கிற எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் வந்து இங்கே ஃப்ரிக்ஷன் ஃபோர்ஸு, ஏரோடைய ஃப்ரிக்ஷன். ஸோ அதனால் அந்த ஏரோட ஃப்ரிக்ஷன் வந்து அந்த ஃபேன் சுற்றுறத தடுக்கிறதுனால அது அப்படியே நின்றுது. ஸோ ஒரு கல்லை தூக்கி போடும்போது என்ன இருக்குது, நம்ம கிராவிட்டி பிடிச்சி எர்த்தோட கிராவிட்டி இழுக்குது. ஸோ இதெல்லாம் இல்லைன்னா அது வந்து கண்டினியூவாக மூவ் ஆகிட்டே இருக்கும். ஸோ அப்போ இவரோட ஃபோர்ஸ் என்னென்னா, அப்போ எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் எதுவுமே இருக்கக்கூடாது, எந்த ஃப்ரிக்ஷன் இருக்கக்கூடாது. ஸோ நம்ம எர்த்துலேருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் மேலே போயிடணும்னு வச்சுக்கோ. நம்ம எர்த்தோட சர்ஃபேஸில் இல்லை, ஸோ எர்த்துலேருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் மேலே போயிடுறோம். ஸோ மேலே போயிட்டு அங்கே வந்து கிராவிட்டி இல்லை, ஏரும் கிடையாது, ஏர் ஃப்ரிக்ஷன் எதுவுமே கிடையாது. ஸோ இப்போ சுனிதா வில்லியம்ஸ்லாம் விண்வெளி ஆய்வு மையத்திலேருந்து அங்கே ஒரு நானூறு கிலோமீட்டர் உயரத்தில் சுற்றிக்கிட்டு இருக்குது. ஸோ அப்போ அங்கே போயிட்டோம்னா அங்கே போய் ஒரு கல்லை தூக்கி போட்டால் என்ன ஆகும்? நியூட்டன் ஃபர்ஸ்ட் லா பிரகாரம்
அது அப்படியே ஃப்ளோட் ஆகும் சார்.
இங்கேருந்து இந்த இடத்துல இருந்து ஒரு கல்லை ஸோ வேகமாக தூக்கி இப்படி போடுறோம். அந்த கல் என்ன ஆகிட்டே இருக்கும்?
மூவ் ஆகிட்டே இருக்கும்.
ஸோ கண்டினியூவாக மூவ் ஆகிட்டே இருக்கும். ஸோ இப்படி தான் சேட்டலைட்லாம் ஒர்க் ஆகுது. ஸோ மேலே போய் ஒரு கல்லோ எனி ஆப்ஜெக்ட் ஸோ போய் ஒரு குறிப்பிட்ட ஃபோர்ஸில் தூக்கி போட்டோம்னா அந்த ஃபோர்ஸை அதே ஃபோர்ஸில் அப்படியே கம்மி ஆகிட்டே இருக்கும். ஸோ இப்போ வந்து ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஸ்பீடில் ஐஎஸ்எஸ்லாம் ரன் ஆகிட்டு முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஸ்பீடில் போய் அதை தூக்கி அப்படி வேகத்தில் போட்டோம்னா அதே முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஸ்பீடில் கண்டினியூவாக அது சுற்றிக்கிட்டே இருக்கும். ஏன்னா அங்கே ஏரும் கிடையாது, கிராவிட்டியும் கிடையாது. ஸோ அதனால் அந்த ஃபோர்ஸை தடுக்கிறது எதுவும் கிடையாது. ஸோ அதான் நியூட்டன் சொன்ன ஃபஸ்ட் லா. ஒரு பொருள் வந்து மூவ் ஆகிட்டே இருந்துச்சுன்னா எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் எதுவுமே ஆக்ட் ஆகலன்னா கண்டினியூவாக மூவ் ஆகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி ரெஸ்ட்டில் இருந்தாலும் அந்த பொருள் கண்டினியூவாக ரெஸ்ட்டில் தான் இருக்கும். எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் ஆக்ட் ஆனால் தான் அது மாறும். ஸோ இதுதான் அவர் வந்து ஃபஸ்ட் லா கண்டுபிடிச்சார். ஸோ இந்த லா தான் என்ன சொல்கிறோன்னா லா ஆஃப் இனர்சியான்னு சொல்கிறோம். அதாவது நிலைப்புத்தன்மைன்னு சொல்லுவோம். ஒரு பொருளோடைய நிலைப்புத்தன்மை. ஸோ நிலையாக இருக்கிறக்கும் ஒரு பொருள் அல்லது அந்த பொருள் மூவ் ஆகிட்டே இருக்கிறக்கும் உள்ளதுக்கு முக்கியமான காரணம் இந்த நியூட்டன் ஃபர்ஸ்ட் லா ஃபேஸ் பண்ணி தான் ஒர்க் ஆகுது. ஸோ அதனோட மோஷன் சேஞ்ச் ஆகணும்னா ஸோ நம்ம அங்கே என்ன ஆகணும், ஒரு எக்ஸ்டர்னலாக ஒரு ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகணும். ஸோ நிலையாக உள்ள பொருள் இயக்கத்துக்கு மாறணும்னா நம்ம ஒரு ஃபோர்ஸ் கொடுத்து அதை தள்ளணும், அப்போ தான் மாறும். அல்லது மூவ் ஆகிட்டே இருக்கிற பொருள் நிலையாக மாறணும்னா அதை வந்து ஏதோ ஒரு ஃபோர்ஸ் கொடுத்து தடுத்தால் தான் நிற்கும். ஸோ எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகாத அதனுடைய மோஷன் வந்து எதுவுமே சேஞ்ச் ஆகாது. ஸோ இதுதான் அவர் கண்டுபிடிச்சார். ஸோ இப்போ இதில் என்னென்னா, ஸோ இந்த இனர்சியா வந்து ஸோ அதுக்கு ஒரு மாஸ் இருக்குது. ஸோ அந்த மாஸை டிபெண்ட் பண்ணி கிடையாது. ஸோ மோர் மாஸ் இருந்துச்சுன்னா அதை வந்து இனர்சியா வந்து நிறைய மோர் நிறைய இருக்கும். ஆனால் அந்த எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகாத டைமில் என்ன பண்ணும், அது வந்து அந்த மாஸ் வந்து ஒரு இதே கிடையாது. இப்போ போய் விண்வெளியில் போனோம்னா ஸோ மாஸ் அதிகமான உள்ள பொருளும் மாஸ் கம்மியான உள்ள பொருளும் ஸோ ஒரே மாதிரி தான் பிஹேவ் பண்ணும். ஸோ அப்போ அந்த மாஸ் அதிகமாகி அதுக்கு இனர்சி அதிகமாக இருந்துச்சுன்னா அதனோட நிலைப்புத்தன்மை வந்து ஸோ அதிகமாக இருக்கும். ஸோ இதுதான் நியூட்டன் ஃபர்ஸ்ட் லா அது. So next Newton second law எடுத்துக்கிட்டோம்னா so force equal to mass into acceleration. So ஒரு ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகுதுன்னா அந்த ஃபோர்ஸுக்கு எவ்வளோ ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகுறதுங்கிறது எதை பொறுத்து இருக்குன்னா இதனுடைய மாஸை பொறுத்து தான் இருக்குது. ஸோ மாஸ் அதிகமாச்சுன்னா அதனுடைய ஃபோர்ஸ் அதிகமாகும். அதே மாதிரி ஆக்சலரேஷன் அதிகமானாலும் அந்த பொருள் அதிகமாகும். ஸோ இதுதான் எஃப் ஈக்குவல் டு ஸோ எம்ஏங்கிற செகண்ட் லா கண்டுபிடிச்சார் இவர். ஸோ ஆக்சலரேஷனுங்கிறது rate of change of velocity அல்லது change of speed. So acceleration அதிகமாக அதிகமாக அங்கே வந்து ஃபோர்ஸு அதிகமாகிட்டே இருக்கும். ஸோ இப்போ அதை நான் அதை டெரிவ் பண்ணோம், செகண்ட் லாவை டெரிவ் பண்ணோம்னா ஸோ அந்த மாஸ் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஃபேக்டராக இருக்குது. ஸோ மாஸ் அதிகமாகச்சுன்னா தான் என்ன ஆகுது, அங்கே வந்து ஃபோர்ஸு அதிகமாக ஆக்ட் ஆகுது. மாஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா அப்போ அங்கே வந்து எனர்ஜி அதிகமாக இருக்கும். ஸோ எனர்ஜி அதிகமாக இருந்தால் அங்கே வந்து ஃபோர்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ ஃபோர்ஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா அங்கே ஆக்சலரேஷன் அதிகமாக இருக்கும். அதனால் மாஸ் வந்து ஒரு முக்கியமான பங்கு இங்கே வகிக்குது. ஸோ இப்போ உதாரணத்துக்கு இங்கே எடுத்துக்கிறோம். ஸோ ஒரு ஒரு கிலோ உள்ள ஒரு பொருள். ஸோ ஒரு கிலோ உள்ள ஒரு பொருளை நாம் வச்சு மூவ் பண்ணி தள்ளுறோம். ஸோ தள்ளும் போது என்ன இருக்கும், அதனுடைய மாசு ஸோ அதுக்கு தகுந்த ஃபோர்ஸு இங்கே கிடைக்கும், டைமு. ஸோ இதுவே அந்த ஒரு கிலோ உள்ள பொருளுக்கு பதிலாக ஒரு அரை கிலோ உள்ள பொருள் எடுத்துகிட்டு ஸோ அதுக்கு போட்டால் இதோட பாதி தான் மாசு இருக்குது. ஸோ மாசு கம்மியாக இருக்கும்போது இதனோட ஃபோர்ஸ் என்ன இருக்கும், இதுக்கு குறைஞ்ச ஃபோர்ஸ் இருந்தால் போதும். இதுக்கு வந்து அதிகமான ஃபோர்ஸ் இருக்கணும். ஸோ இன்னொன்று சொல்லப்போனால் ஒரு ஒரு கிலோ உள்ள ஒரு பொருளை தள்ளுறோம்னு வச்சுக்குவோம். ஸோ ஒரு கிலோ உள்ள ஒரு பொருளை தள்ளுறதுக்கு ஃபோர்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். அதுவே அரை கிலோ உள்ள ஒரு பொருளை தள்ளுறதுக்கு அதனோட மாசு வந்து கம்மியாக இருக்கும். ஸோ இப்போ இதே ரெண்டு கிலோ உள்ள பொருளை எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இதனோட மாசு என்ன இருக்கும், அதிகமாக இருக்குது. ஸோ அப்போ ஃபோர்ஸ் என்ன இருக்கும், இன்னும் அதிகமாக ஃபோர்ஸ் இருக்கும். ஸோ அதிகமாக ஃபோர்ஸ் இருந்தால் அதை தள்ள முடியும். ஸோ இதே வந்து என்ன பண்ணுறோம், ஸோ ஒரு மூணு வெஹிக்கிள் எடுத்துக்கிறோம். ஸோ ஒரு ஸ்மால் காரு, ஸோ அதுவே ஒரு பெரிய டேங்கர் வண்டி, ஸோ ஒரு நார்மல் கார். ஸோ இந்த மாதிரி ஒரு மூணு வண்டி எடுத்துக்கிட்டோம்னா ஸோ இந்த மாதிரி ஹெவியான வண்டிக்கு என்ன இருக்கும், இதுக்கு ஃபோர்ஸ் அதிகமாக இருக்கும். ஒரு பெரிய வெயிட்டு கொண்டு போகிற லாரியில் எடுத்துக்கிட்டோம்னா அதனோட ஃபோர்ஸ் வந்து ஹெவியாக இருக்கும். அதிகமான ஃபோர்ஸ் கொடுத்தா தான் மூவ் ஆகும், அதுக்கு ஃபோர்ஸ் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி உள்ள வண்டிக்கு வெரி லோ ஃபோர்ஸ் இருந்தால் போதும். ஸோ அப்போ அந்த மாஸை டிபெண்ட் பண்ணி தான் அதுக்கு எவ்வளோ ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகணும் அந்த ஃபோர்ஸுங்கிறது யூஸ் ஆகுது. அதே டைம் ஆக்சலரேஷனை பொறுத்து இருக்குது. ஸோ அதான் வச்சு எஃப் ஈக்குவல் டு ஸோ எம்ஏங்கிற லாவை கொண்டாந்தார்.
ஸோ அடுத்து மூணாவது விதி எடுத்துக்கிட்டோம்னா, ஸோ அது வந்து every action is equal to the opposite reaction. So ஒவ்வொரு வினைக்கும் சமமான எதிர்வினை உண்டு. ஸோ இது தேர்ட் லா. ஸோ இது வந்து மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இந்த தேர்ட் லா எங்கெங்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்னா, ஸோ இந்த மாதிரி ராக்கெட்டுக்கு இந்த தேர்ட் லா தான் யூஸ் ஆகுது. ஸோ இந்த தேர்ட் லாவை புரிஞ்சுக்கிறதுக்கு இன்னொன்று கூட சொல்லலாம். ஒரு பைப் இருக்குன்னு வச்சுங்க. ஒரு பைப்பில் வந்து செடிக்கு தண்ணி விடுறோம். ஸோ தண்ணி வரும்போது என்ன ஆகும்? ஒரு ஓஸ் பைப் வச்சு நாம் தண்ணி வச்சுருக்கோம். பைப்பு கீழே இருக்குது. இப்போ பைப்பில் தண்ணி வரல. ஸோ இந்த மாதிரி ஓஸ் பைப்பு இப்படி சுற்றி வச்சுருக்கோன்னு வச்சுக்கோ. சுற்றி இங்கே ஒரு எண்டில் இருக்குது. ஸோ இந்த இடத்துல ஒரு பைப்பை கனெக்ட் பண்ணிட்டு இது வழியாக தண்ணி வருது. ஸோ இந்த இடத்துல கீழே வச்சுருக்கோம். இந்த இடத்துல தண்ணி வெளியில் வரும்போது அந்த பைப் என்ன ஆகும்? இந்த மாதிரி பைப் இருக்குன்னு வச்சுக்கோ. ஒரு பைப்
சார்
இந்த இடத்துல இருக்கும்போது அந்த பைப் என்ன ஆகும்? இந்த தண்ணி வெளியில் வரும்போது இங்குள்ள பைப் இந்த சைடு நகருமா?
Yes sir.
ம் அப்போ என்ன இருக்குது? இது வழியாக தண்ணி இந்த டைரெக்ஷனில் ஒரு ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகுது. இங்கே வர தண்ணி வரும்போது ஒரு டைரெக்ஷனில் வருது. இதுக்கு ஆப்போசிட் டைரெக்ஷனில் அந்த பைப்பை பிடிச்சி தள்ளும். ஸோ இதுதான் every action is equal to opposite reaction. So நான் தீபாவளி பட்டாசு ராக்கெட் விட்றோம். ஸோ அதனோட ஃபோர்ஸ் பார்த்தா அது வெடிக்கும்போது அங்கே ஃபயர் ஆகும்போது மேலேருந்து கீழே வருது. அப்போ கீழே வரும்போது அதை என்ன பண்ணும்? மேல் நோக்கி அதை தள்ளுது. ஸோ இதே விதி தான் வந்து ராக்கெட்டில் யூஸ் ஆகுது. ஸோ ராக்கெட்டில் இங்கேருந்து ஃபயர் பண்ணி வேகமாக எரியும் போது ஸோ அந்த ஃபயர் வந்து கீழே வரும். ஸோ அதுக்கு ஈக்குவலான ஃபோர்ஸு மேலே ஆக்ட் ஆகும். ஸோ இதனால தான் மேலே ஆக்ட் ஆகி ஸோ இதுலேருந்து அந்த ராக்கெட் மேலே போகுது. ஸோ ராக்கெட்டில் மூணு லாபமே யூஸ் ஆகுது. ஸோ இப்போ second law force equal to mass into acceleration. So இதனோட மாசும் முக்கியம், ஆக்சலரேஷன் முக்கியம். ஸோ அதே மாதிரி ஃபஸ்ட்டில் எல்லாமே பொருந்தது. ஸோ மூணாவது விதி தான் முக்கியமாக அந்த ராக்கெட்டில் யூஸ் ஆகுது. ஸோ அப்போ எவ்வளோ ஃபோர்ஸில் மேலேருந்து அந்த ஃபியூல் எரிஞ்சு கீழே வருதோ அந்த அளவுக்கு ஃபோர்ஸில் அந்த ராக்கெட்டு கீழேருந்து மேலே போகும். இந்த ராக்கெட்டுக்கு முக்கியமாக யூஸ் ஆகிறது நியூட்டன் தேர்ட் லா. ஸோ அப்போ இந்த டவுன்வேர்டு ஃபோர்ஸுங்கிறது அது ஃபயர் ஆகும்போது வரக்கூடிய கீழே வரக்கூடிய ஃபோர்ஸு, அதுக்கு ஈக்குவலான ஃபோர்ஸு மேல் நோக்கி போகும். ஸோ இதே மாதிரி தான் நம்ம வெஹிக்கிள்னு எல்லாமே இருக்குது. ஸோ இப்போ வந்து இதில் இனர்ஷியான்னு ஒன்று சொல்கிறோம். ஸோ இனர்ஷியானா resistance change in state of motion, அந்த மோஷன் மாறுறது. ஸோ அதே மாதிரி ஆக்சலரேஷனுங்கிறது சேஞ்ச் இன் வெலாசிட்டி. ஸோ இந்த ரெண்டு பாயிண்ட்டு தான். ஸோ இப்போ இந்த நியூட்டன் தேர்ட் லாவில் பார்த்துருக்கோம். ஸோ இப்போ இந்த நியூட்டன் லாவை ஃபேஸ் பண்ணியே இப்போ நியூட்டன் தேர்ட் லா இருக்குது. ஸோ இதை ஃபேஸ் பண்ணி இன்னொரு இது சொல்லலாம். பெர்னாலிஸ் பிரின்சிபல் படிச்சிருக்கீங்களா? பெர்னாலி தத்துவம் படிச்சிருக்கீங்களா?
படிச்சிருக்கேன் சார்.
அது என்ன பண்ணுது? பெர்னாலிஸ் தத்துவம் என்ன சொல்லுது? ஸோ அதுவும் நிறைய இடத்துல யூஸ் ஆகுது.
அது பால் உள்ள போகுமா, அதுக்கு ஈக்குவலான ஃபோர்ஸ் வெளியே வரும்.
ம் சரி, அந்த கான்செப்ட்டு. சரி, அதனால் எதனால் அது ஒர்க் ஆகுது? இங்கே ஒரு ஃப்ளோயர் இருக்குன்னு வச்சுங்க. இது வழியாக காற்று அடிக்கிறோம். இங்கேருந்து காற்று வேகமாக வருது. ஸோ இது மேலே பாலை வச்சோம்னு வச்சுங்க, என்ன பண்ணுவோம்? அந்த பால் கீழே விழுவுமா விழுவாதா? இந்த மாதிரி ஒரு டியூப்பில் காற்று ஊதுறோம் வேகமாக. இந்த டியூப்போட மேலே ஒரு பால் வச்சுருக்கோம், ஒரு பிளாஸ்டிக் பால் வச்சுருக்கோன்னு வச்சுக்கோங்க. ஸோ இங்கேருந்து வேகமாக காற்று ஊதுனா இந்த பால் என்னாகும்?
பறக்கும் சார்.
பறந்து கீழே விழுந்துருமா? பறந்து கீழே விழுவாது. ஸோ அதுதான் பெர்னாலிஸ் பிரின்சிபல். ஸோ இந்த பெர்னாலிஸ் பிரின்சிபல் தான் ஃப்ளைட்டெல்லாம் பறந்துக்கிட்டு இருக்குது. அதாவது ஒரு இடத்துல வேகமாக ஒரு ஃபோர்ஸ் வந்துச்சுன்னா அந்த ஃபோர்ஸ் என்ன பண்ணும்? ஸோ இங்கே ஒரு பால் வச்சுருக்கனால அந்த பால் ஏற நேராக வெளியில் போக முடியாது. அப்போ என்ன பண்ணும்? இங்கேருந்து வரக்கூடிய ஏர் இந்த சைடு போகும். ஸோ அதே மாதிரி இந்த சைடு ஏர் போகும். ஸோ இப்போ இந்த ரெண்டு சைடு ஏறம் வெரி வேகமாக போகுதுன்னு வச்சுக்கோ. இங்கேயும் வேகமாக இங்கே ஏர் வெளியில் போகுது, இங்கேயும் வேகமாக ஏர் வெளியில் போச்சுன்னா ஸோ அப்போ என்ன பண்ணும்? இங்கே உள்ள காற்றை வேகமாக இங்கே தள்ளிட்டு போயிடும், இது இங்கே தள்ளிட்டு போயிடும். அப்போ இந்த இடத்துல என்ன கிரியேட் ஆகும்னா இங்கே வந்து லோ ப்ரெஷர் கிரியேட் ஆகும். ஸோ வேகமாக போகும்போது இங்கே உள்ள காற்றையும் சேர்த்து தள்ளிட்டு போயிடும். அப்போ இந்த இடத்துல காற்று குறையும், ப்ரெஷர் குறையும். லோ ப்ரெஷர் கிரியேட் ஆகிறதுனால இந்த லோ ப்ரெஷரை ஃபில் பண்ணுறதுக்காக இங்கேருந்து காற்று இங்கே வரும். அப்போ வரும்போது அந்த காற்று என்ன பண்ணும்? இந்த பாலை பிடிச்சி இங்கே அழுத்திக்கிட்டு இருக்கும். ஸோ அழுத்துறதுனால அந்த பால் விழுவாது. இப்படியே தலைகீழ பிடிச்சிங்கனாலும் டியூப்பை. ஸோ இந்த ஃப்ளோயரில் வச்சு நான் இங்கே காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு செஞ்சு காட்டுவோம். ஸோ ஃப்ளோயரில் வேகமாக காற்று ஊதும் போது அது மேலே பந்தை வச்சுட்டு அப்படியே தலைகீழ திருப்பினாலும் அந்த காற்று வந்துகிட்டு இருக்கும்போது அந்த பால் கீழே விழுவாது, அப்படியே இருக்கும். ஸோ அதுக்கு என்னென்னா இங்கே லோ ப்ரெஷர் கிரியேட் ஆகி இது உருவாகுது. ஸோ இதே சேம் தான் இப்போ ஃப்ளைட் பறக்குன்னு வச்சுக்கோ. ஸோ இந்த மாதிரி ஃப்ளைட் இருக்குது, இந்த சைடு ஒரு ரெக்கை இருக்குது. ஸோ இந்த சைடு ரெக்கை ஒர்க் ஆகுது. ஸோ பெர்னாலிஸ் பிரின்சிபல் எங்கே யூஸ் ஆகுதுன்னா முக்கியமான ஃப்ளைட்டில். ஸோ ஃப்ளைட்டில் ஃபேன்லாம் இருக்கும் பார்த்துருப்பீங்க. ரெண்டு சைடு ஃபேன் இருக்கா? எப்படி ஃப்ளைட்டு கீழே இருந்து மேலே போகுது? ஃப்ளைட்டில் என்ன ரூல் உருவாகுது, ஒர்க் ஆகுது?
தெரியல சார்.
ம் ஃப்ளைட்டில் பெர்னாலிஸ் தத்துவத்தில் தான் இந்த வந்து ஃப்ளைட் எல்லா ஃப்ளைட்டும் ஒர்க் ஆகுது. ஸோ இதில் ஃபேன் பார்த்துருப்பீங்க, ரெண்டு சைடும் நிறையா பெரிய ஃபேன் இருக்கும். இந்த ரெண்டு ஃபேனை வேகமாக சுற்றும் போது என்ன பண்ணும்? ஸோ இங்கேருந்து வேகமாக காற்று கீழே வருதா? ஸோ இந்த ஃபேன்லேருந்து வேகமாக காற்று கீழே வரும். ஸோ நீங்கள் ஃப்ளைட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், இல்லை படத்தில் கூட பார்த்துருப்பீங்க. இப்போ ரெண்டு சைடு வேகமாக ஃபோர்ஸ் வரும்போது அந்த காற்று கிரியேட் ஆகுது, கீழே அழுத்துது. அப்போ இந்த சென்டரில் ஒரு லோ ப்ரெஷர் உருவாயிரும்.
அப்போ இந்த ப்ரெஷரை ஃபில்ஃபில் பண்ணுறதுக்காக இங்கேருந்து காற்று வேகமாக வரும். அப்போ என்ன பண்ணும், ஃபேனையே அப்படியே தூக்கும். ஸோ சூறாவளி காற்று பார்த்துருப்பீங்க, இப்படி வேகமாக காற்று இப்படியே சுற்றிட்டு வரும். ஸோ உங்கள் ஊரெலாம் பார்த்துருப்பீங்க, திடீர்னு ஒரு சூறாவளி காற்று அப்படியே சுற்றிக்கிட்டே வரும் காற்று. ஸோ அந்த சுற்றுற இடத்துல சென்டரில் போனீங்க போய் நின்னீங்கன்னா உங்களை அப்படியே ஆளை தூக்கிட்டு மேலே போகும். ஸோ அந்த அந்த சென்டரில் என்ன லோ ப்ரெஷர் க்ரியேட் ஆயிரும். ஸோ அப்போ என்ன பண்ணோம், அதை ஃபில்ஃபில் பண்ணுறதுக்கு சுற்றியிலேருந்து காற்று வரும். அப்போ அந்த ப்ரெஷரை க்ரியேட் பண்ணும்போது அப்படியே மேலே தூக்கும். ஸோ இதில் தான் புயல்லாம் உருவாகிறது, இதே சேம் தான். புயல் உருவாகிறதுக்கும் இந்த பெர்னாலிஸ் தத்துவம் தான் ஒர்க் ஆகுது. அப்போ ஒரு ஹை ப்ரெஷர் ஒரு இடத்துல உருவாச்சுன்னா அப்போ அந்த இடத்துல அதனோட மையத்தில் வந்து லோ ப்ரெஷர் உருவாகும். அந்த லோ ப்ரெஷரை ஃபில் பண்ணுறதுக்கு வெளியிலிருந்து காற்று வேகமாக வர்றதுனால அந்த இடத்துல உள்ள பொருளையே ஒன்று மேலேயோ கீழே ஒன்று தூக்கலாம் அல்லது கீழே வச்சு அழுத்தலாம். ஸோ இதெல்லாம் நடைபெறுறது வந்து பெர்னாலிஸ் பிரின்சிபல்.